திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 29வது திருப்பதிகம் அருள் பத்து. எம்பெருமான் திருவடியிலே அவனுடைய திருவருளை வேண்டி விண்ணப்பம் செய்யக்கூடிய அருட்பதிகமாகும். திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை மூலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய். சோதியே தானே எரிய விளக்கக்கூடிய விளக்கு, மெய் விளக்கு. விளக்கோ திரியோ எண்ணெயோ இல்லாமல் எரியக்கூடிய சுயம்பு ஒளி. சுடர் எங்கும் பறந்து இருக்கக்கூடிய ஞான சுடராக இருந்து இருளை நீக்கக்கூடிய அற்புதமான அருட்பெருஞ்சோதி. சூழொளி விளக்கே, அதனால் ஒளிக்கும் ஒளி கொடுக்கக்கூடியது, எங்கும் நிறைந்தது, ஞானம் தரக்கூடிய ஞான ஒளி, இப்படிப்பட்ட விளக்கு. சுரிகுழல் பனைமுலை மடந்தை, சுரினா அப்படி சுருண்ட தலை கூந்தலுடைய மடந்தை உமையாக இருக்கக்கூடியவன். பாதியேன அர்த்தநாரி, பெருமானுடைய ஒரு பாகி. பரணே எல்லாருக்கும் மேலானவனே. பால்கொள் வெண்ணீற்றாய், அந்த பால் நிறம் போல திருநீர் வெளவெளேன்னு பூசிருக்கக்கூடிய திருநீர் பூசிருக்கிற பெருமானே. பங்கையத்து அயனும் மால் அறியா, தாமரையிலிருந்து வரக்கூடிய பிரம்மனும் திருமாலும் தேடி அறியாத நீதியே, என்ன சைவ நீதி, ஒழுக்க நீதி, நேர்மை, சமநோக்கு, அப்படிப்பட்ட உவமையில்லாத நீதி, ஒழுக்கத்திற்கு மேலோன் அதான் புண்ணியன். செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் குருந்தம் மேவிய சீர், அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய செல்வம், எல்லா செல்வங்களையும் உள்ளடைத்த திருப்பெருந்துறையில் நிறை மலர், எல்லா விதமான மலர்களுக்குரிய அத்தனை தகுதிகளையும் உடைய அந்த குருந்த மலர் அடியில் இருக்கக்கூடிய குருமுனியாக இருந்த பெருமானே, மேவிய சீர், உன்னுடைய பெருமையை ஆதியே, நீ எல்லாத்துக்கும் முன்னோன் கான் புராணன் ஆதிநாயகன். அடியேன் ஆதரித்து அழைத்தால், சுவாமி நான் ஒரு சாதாரண ஆள் தான், நீ எப்படியாவது என்னை அருள் செய்யணும்னு உன்னை ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அப்படின்னா சொல்லு சொல்லு, என்ன என்ன சொல்லு அப்படின்னு கேட்கணும் சாமி நீ அப்படின்னு சொல்கிறார். அது என்ன நீ சொல்கிறது சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடியது. அது அப்படிவாவது நீ வாயால் என்னுடைய காதும் படிப்படி சொல்லணும். நான் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருந்தால் எப்படி? ஒரு ஒலி கொடுத்து கேளு. எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு திருவெண்பாக்கத்திலே பதிகம் சொன்னார்ல, உலகம் போகீர் எப்போ வேலையை பார்த்து போப்பான்னாரு. அதான் உளம் போகீர் என்றாரேன்னு அந்த அழுதுகிட்டே பதிகம் அற்புதமாக சுந்தரர் பாடுவார். அதுபோல் நீ என்னை ஆதரித்து நான் பெருமானேன்னு கேட்டால் என்னுடைய விண்ணப்பத்தை நீ கேட்டவொடனே எனக்கு தெரியணும் இல்லையா, அதற்காக ஏன்னு ஒரு வார்த்தை கேள அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்ல ஏன்னு சொல்ல. நிறுத்தனே நிமலா, நிறுத்தன்னா பரமானந்த கூத்து, எப்போதும் திருக்கூத்து உடையவன் நிறுத்தன் அருள்தலே. நிமலா விமலன் அமலன் நிமலன் மும்மலமில்லாதவன். நீற்றனே நல்ல திருநீர் பூசக்கூடிய நெற்றி கண்ணனே நெற்றி கண்ணுடையவரே. விண்ணுலோர் பிரானே விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்க பெருமான் மகாதேவன். ஒருத்தனே என்ன ஏகன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க தனக்கு ஊமையிலாதான். அப்படிப்பட்ட ஒருத்தன் உன்னை ஓலமிட்டு அலறி, உன்னை எப்படியாவது உழைக்க கூப்பிட்டு ஓடு சிவா சிவான்னு கூப்பிட்டு உலகெல்லாம் தேடியும் காணேன். எங்கும் பார்த்தாலும் உன்னை குரலை சத்தமாக கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுட்டு ஓடி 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 கண்டு பார்த்தேன், காண முடியலையே. தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். அப்ப நிறு திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறை செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே. நல்லா அழகிய இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்ட தீர்த்தமான அந்த பொய்கை தீர்த்தம் குளத்திலே திருப்பெருந்துறையிலே அந்த குருந்த மலரடியின் கீழே இருந்து அருள் செய்த குருநாதனே, சீர் அறுத்தனே எல்லா பெருமையும் உடைய மெய்ப்பொருளே, அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஏன்னு ஒரு குரல் ஒன்று கொடு சாமி. எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா, எங்களுக்கு எல்லாருக்கும் நீ தான் நாயகன் தலைவன். என் உயிர்களுக்கும் எல்லா உயிருக்கும் தலைவன், என் உயிருக்கு உயிராக இருக்கிறவன் நீதான்பா. அதான் பசுபதி. இதை மட்டும் அறிஞ்சிட்டா அவங்க எல்லாம் மேலே. என் உயிருக்கு உயிராக இருந்து அவன் இயக்கிறாங்கிற ஒரு உண்மையை அறிஞ்சவர்களெல்லாம் உயர்ந்தவர். அப்படி அறிய முடியாதவர் ஏழமார் குழலிமார் இருவர், இந்த கங்கையும் உமையும் நல்ல வாசனை திரவியங்கள் பூசப்பட்ட கூந்தலுடைய உமையும் கங்கையையும் தங்கள் நாயகன், அவருடைய நாயகனாக அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பார். ஆக உருவ காட்சி எப்போது வருதுன்னு சொன்னால், உயிருக்கு உயிராக இருப்பதை அறியாத நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உயிர்களுக்கு சாமி வெளிப்பட்டு மகேஸ்வரனாக காட்சி தருகிறார். அப்போ என்ன, எது மேலானது? உருவம் அருவ நிலைக்கு செல்லக்கூடியது உயர்ந்தது. உயிருக்கு உயிராக இருக்கிறாருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இந்த புறக்காட்சி மாறிடும். தூல நிலையில் இருக்கக்கூடிய மகேஸ்வரன் காட்சி மாறி போயிட்டு சதாசிவமாக பரசிவமாக உள்ளே கூடி நிற்கும். தக்க நல் காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கன் நாயகனே.
அவ்வாறு உயிருக்குயிராயிருந்து உணர்த்தக்கூடிய அற்புதமான பெருமானை தியானித்து அதிலே நிலைத்து பேரானந்தத்தை பெறும்போது தடையாக இருக்கக்கூடிய காம உணர்வுகளை அழிப்பான். அதான் காமன் மன்மதன் எது எதுன்னா நம் உள்ளே தோழக்கூடிய ஆசை உணர்வு தான். தக்க நல் ரொம்ப அழகாக இருப்பார் அவர். யார்? மன்மதன் பார்க்க எல்லாமே அழகாக தான் இருக்கும். அந்த அழகாக இருக்கிறது தான் ஆபத்து இருக்குது. தக்க நல் காமன் தனது உடல், அவருடைய உடல் அழிம்படியுமாக பார்த்தாராம். பார்த்த நிமிஷமே அப்போ சாமியை பார்த்தால் நம்முடைய காமம் அழியும். அப்படிப்பட்ட செங்கண் நாயகனே சிவந்த கண்களை விட சிவபெருமான். இன்னொன்று செங்கன் மால்விடை நாயகன், சிவந்த கண்களுடைய காளையப்பருடைய தலைவன் அப்படின்னு பொருள் வரும். திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அங்கனா, அழகிய கண்களுடையவன் அங்கணன், கருணை வடிவான கண்ணுடைய பெருமான். திருப்பெருந்துறைக்குரிய குருந்தம் மேவி சீர் குருநாதனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. சுவாமி உனக்கிட்ட வேறு கதி யாரும் இல்லைன்னு உன்னையே சரண் புகுந்து அழைக்கிற, நீ ஒரு குரலாவது கொடுக்கக்கூடாது சாமி. ஆ சரிதா சொல்கிறா அப்படின்னா சொல்லக்கூடாது சாமி. 4வது பாடல். கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும், தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் மேகத்தினுடைய கரிய மேகத்தினுடைய நிறத்தை உடைய கண்ணன் திருமாலும் நன்னுதற்கரிய நெருங்க முடியலே சாமி விமலனே. அப்படிப்பட்ட அமலன் விமலன் மும்மலம் இல்லாதவர் எமக்கு வெளிப்பட்டாய் ஆணவம் கண்மமாய் அவருக்கு கிடையாது. சேத்துல மீன் இருக்கும், ஆனால் மீனில் சேறுபடாது. அதுபோல் தாமரையில் தண்ணி இருக்கும், தண்ணீர் தாமரையில் ஒட்டாது. அதுபோல தான் பெருமான் மும்மலத்தோடு உயிர்க்குயிராக இருக்கும்போது மும்மலத்தோடு சேர்ந்து தானே இருக்க முடியும். ஆனால் அவரை மும்மலம் ஒட்டாதான் விமலன். எமக்கு வெளிப்பட்டா என்ன வியன் தழல் வெளிப்பட்ட எந்தாய். சாமி இந்த ரெண்டு பேரும் போய் திருமால் பிரம்மன் எப்படியாவது எங்களுக்கு காட்சி கொடுக்கணும்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. சிவாய நமன்ற மந்திரம் சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் சொல்கிறார். ஏது ஒன்றும் அறிகிலனாயினும் ஓது நாமம் ஐந்தெழுத்து சொன்ன உடனே சுவாமி வெளிப்பட்டார். இது வியன் தழல் வெளிப்பட்ட எந்தாய், என் தந்தையே, ஆன ஆகாயத்துக்கு கீழுக்கும் பெரிய ஒளிமயமாக தழல் நெருப்பாக வெளிப்பட்டார் அண்ணாமலையார். திமில நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அமலனே. திமில நான்மறைனா பேரொளி. அந்த நான்மறைகள் எப்போதும் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையிலே செழுமலர் குருந்தம் மலர்கள் இருக்கக்கூடிய பெருமானாக இருந்து மேவியிருந்து அப்படிப்பட்ட பெருமையுடைய அமலன் மும்மலம் இல்லாதவர். அடியேன் ஆதரித்து அழைத்தால், சாமியே உன்னையே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாய சொல்லுப்பான்னு ஒரு வார்த்தை கொடுப்பா நீ உள்ளிருந்து.
ஐந்தாவது பாடல். துடிகொள் நேரிடையாள், துடிங்கிறது உடுக்கை, உடுக்கை போன்ற சிற்றிடை உடைய உமை. சுரி குழல் மடந்தை சுருண்ட கூந்தலுடைய உமை. துணை முலை கண்கள் தோய் சுவடு, அந்த அம்மா அப்படி கண்களில் பார்க்கும் பொழுதே சுவடு ஏற்படுமாம். அப்படிப்பட்ட பார்வை உடையவர்கள். பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு புங்கொழி தாங்கு மார்பினனே. சிவந்த மேனி அவர் தீவண்ணன்னு, அதில் வந்து சாம்பல், நெருப்பிலே சாம்பல் பூசப்பட்டது போல் அப்படியே திருநீர் பூசப்பட்டு இருக்குமா. அதிலே உமையுடைய முளைச்சுவடு இரண்டு புள்ளி போல அந்த சாம்பலை நீக்கி இருக்குமா. அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய பெருமானே என்று ஒரு வர்ணனையாக சொல்கிறார் சாமியை. அப்படிப்பட்ட பெருமான் மார்பை உடையவரே. செடிகொள், இந்த இடத்துல என்ன, அந்த அம்மாவுடைய ஒரு உயிரினுடைய உச்சகட்ட அன்பினுடைய தழுவ குழைந்த நாதர்னு அவருக்கு பேர். ஏகாம்பரேஸ்வரருக்கு பேர் என்ன? யாரெல்லாம் போய் நெருங்கி அவரை வந்து ஆலங்கினம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அன்பில் குழைந்து அவருக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான், அதான் தழுவ குழைந்த நாதர் அவருக்கு பேர். இது ஒன்றே ஒரு உடல் நிலையிலிருந்து நம்ம சிந்திக்கக்கூடாது. இதனுடைய அன்பினுடைய மிகுதியில் செய்யக்கூடிய அந்த உயிரின் நிலையைத்தான் நம்ம அந்த பார்க்க ஆனந்தப்படணும். அன்பின் வெளிப்பாடைத்தான் நம்ம ஆனந்தப்படணுமே தவிர உடனே இந்த மாதிரிலாம் சொல்லி வர்ணிப்பை வைத்து கொண்டு நம்ம இறைவனை அவ்வாறு சிந்திக்கக்கூடாது. பொங்கொழி, அவருக்கு என்ன ஆணாய் பெண்ணாய் அலியாய், அவருக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே. எல்லாரும் தன் பிள்ளைங்க, எல்லா உயிர்களுக்கும் தலைவன் அவர். அவருக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அதான் வேண்டுமை வேண்டாமை இலான், அவர் புணர்தல் இல்லை. இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பொங்கொழி தங்கு மார்பிரனே செடிகொள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே. செடிகொள் வான் பொழில் சூழ் அப்படியே உயர்ந்த வான் அளவு உயர்ந்த நல்ல வளமிக்க திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய அந்த குருந்த மலர்கள் எல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய பெருமை பெற்ற அந்தணனாகி வந்து காட்டி வந்த ஆண்டா எம் பெருமானே அடிகள், அடிகளே, அடிகள் உயர்ந்த பெருமான். அடிகள் என்று சொல்கிற வார்த்தையை யாருக்கும் அடியாயிருந்து தாங்கக்கூடிய பெருமான், வேறண்டத்தையும் தாங்குகிறார் இல்லையா, அது அடிகளே. அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நான் உன்னே கதி என்று சொல்லும்போது உரைக்க என் காதுபட கவலைப்படாதரா அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லு. சரி சொல்லு சொல்லு, என்ன சொல்லுன்னாது கேட்கணும், ஏன்னாது எனக்கு குரல் கொடு சுவாமி. இந்த 5 பாடலோடு நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம்.